ஓசூர் செயின்ட் பீட்டர்ஸ் மருத்துவ கல்லூரியில் புதிதாக ஏற்படுத்தப்பட்ட குடல் இரைப்பை மற்றும் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை துறை உள்நோக்கியத்தில் தொகுப்பு அறை, உணவியல் நல மையம் மற்றும் வயிறு குடல் சிகிச்சை பிரிவுகள் துவக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் செயல்பட்டு வரும் தனியாருக்கு சொந்தமான செயின்ட் பீட்டர்ஸ் மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி மையத்தில் செயின்ட் பீட்டர்ஸ் சிறப்பு பன்னோக்கு மருத்துவமனை அமைந்துள்ளது. இந்த மருத்துவமனையில் குடல் இரைப்பை மற்றும் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை துறை உள்நோக்கியத்தில் தொகுப்பு அறை, உணவியல் நல மையம் மற்றும் வயிறு குடல் சிகிச்சை பிரிவுகள் ஆகிய வசதிகள் துவங்கப்பட்டன. இதற்கான மருத்துவமனையில் நடைபெற்ற துவக்க விழாவில் பிரபல கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் ஜாய் வார்கீஸ் ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தார். பின்னர் துவங்கப்பட்ட வசதிகளையும் அறுவை சிகிச்சை பிரிவு மற்றும் தீவிர சிகிச்சை பிரிவு ஆகியவற்றை பார்வையிட்டனர். இந்த நிகழ்ச்சியில் செயின்ட் பீட்டர்ஸ் மருத்துவக் கல்லூரி முதல்வர் டாக்டர் முத்தையா, குடல் இரைப்பை துறை சிறப்பு மருத்துவர் டாக்டர் சுகுமாரன், கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை மருத்துவர் டாக்டர் தாமரைக்கண்ணன் உட்பட மருத்துவக் கல்லூரியின் மருத்துவர்கள், குழுவினர் மற்றும் செவிலியர்கள் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். மேலும் டாக்டர் அருண் பிரகாஷ் மற்றும் டாக்டர் அருள்ராஜ் ஆகியோர் இதற்கான சிறப்பு ஏற்பாடுகளை செய்திருந்தனர். ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.